ரொம்ப ஈஸியாக அரிசி மாவு முறுக்கு எப்படி செய்யலான்னு சொல்லித்தரேன். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி, தேவையான அளவு கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. நான் இதில் ஒன்றரை கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவில் ஏற்கனவே கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம இடியப்ப மாவு மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குங்க. ஒரே அடியாக எல்லா தண்ணியையும் ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு ஆட் பண்ணுறேன். எள்ளு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. இதில் கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுங்கள். இப்போ மிளகாத்தூள் வேண்டான்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. மிளகாத்தூள் சேர்த்தா கொஞ்சம் காரசாரமாக முறுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போது நம்ம இடியப்பம் பிழியறதுல முறுக்கு அச்சை போட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துருங்க. கை வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் எடுத்துருங்க. சில பேருக்கு முறுக்கு பிழியும் போது வராது, எனக்கு கூட தான் வரல. நான் கை வச்சு தான் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு பிழிஞ்சப்போ இந்த மாதிரி தான் வந்தது. அதுக்கப்புறம் கையால் இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா கொதித்ததுக்கப்புறம் முறுக்கை போட்டு பொரித்து எடுத்துருங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துருங்க. ரொம்ப சூப்பராக முறுக்கு ரெடியாகி வந்துடும். அவ்வளோதான், சிம்பிளாக அரிசி மாவு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி எல்லா முறுக்கையுமே பொரித்து எடுத்துருங்க. இடியப்ப மாவு யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராக முறுக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.
ஆ ஓகே.